எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. Indian government ஏழாவது சம்பள கமிஷன் முடிஞ்சு எட்டாவது சம்பள கமிஷனை நடைமுறைப்படுத்த போகிறதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சம்பள கமிஷன்னா என்ன, எவ்வளோ இன்க்ரிமெண்ட் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கிடைக்கும், இதனால் மேக்ரோ எக்கனாமியில் என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் ஏற்படும், பேரியல் பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி ஒரு சுருக்கமான வீடியோ தான் இது. ஓகே, ஸோ pay commission அப்படின்றது ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை கவர்மெண்ட் ஏற்கனவே சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்களுடைய சம்பளத்தை ரிவைஸ் பண்ணும், அதிகப்படுத்தும். ஸோ இது வந்து யூஸ்வலாக ஒருத்தங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. அது இல்லாமல் டிஏ ஹைக் அப்படின்றது வருஷத்துக்கு ரெண்டு டைம் கொடுப்பாங்க. ஜனவரி ஒன்றை வச்சு கொடுப்பாங்க, ஜூலை ஒன்றை வச்சு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. நான் அந்த எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா தெளிவாக புரியும். ஸோ இது மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை இன்க்ரிமெண்ட் தந்துட்டு தந்துட்டு இருக்கிறது இல்லாமல் மொத்தமாகவும் ரிவைஸ் பண்ணுவாங்க. ஸோ எதுக்காக ரிவைஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்தியா வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாடு, நம்மளது வந்து ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி அப்படின்றதுனால ப்ரைவேட் செ செக்டாரில் போய் பணிபுரிகிறவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு வந்து நிறையா ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாப் போகிறப்ப பெரிய இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இப்போ ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் அப்படின்ற ஹைக் அப்படின்றது கிடைக்கும். ஸோ ஆனால் கவர்மெண்ட்டில் நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா அவங்க தர மூணு பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் மட்டும்தான் த்ரூ அவுட் அப்படின்றது இருக்கும். ஸோ அது சம்பளத்தை ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்றதுனால அதை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சம்பள கமிஷன் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை சம்பள கமிஷன். இது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஐந்தாவது சம்பள கமிஷன், சரிங்களா? இது இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாலாவது சம்பள கமிஷன் தான். அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆக்சுவலாக அஞ்சாவது சம்பள கமிஷன் அப்படின்றத போட்டாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் நம்மளது வந்து pay commission, sixth pay commission அப்படின்றத ஒன்று போட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நமக்கு வந்து ஏழாவது சம்பள கமிஷன் அப்படின்றத போட்டாங்க. ஏழாவது சம்பள கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அசோக் குமார் மாத்தூர் அவங்க தலைமையில் போட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்து இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இதில் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய இப்போ முன்னாடி வந்து கிரேட் பே அப்படின்றது இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ ஒரு சில சலுகைகளை எடுத்தாங்க, ஒரு சில சலுகைகளை கூடுதலாக கொடுத்தாங்க. ஸோ பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அவங்களுடைய வெல்ஃபேர்க்காக அவங்களுடைய ஊதியத்தை உயர்த்துறது. ஸோ ஊதியம் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குமா அப்படின்னா டெவலப்பிங் கண்ட்ரியாக இருக்கிறதுனால வ வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஜப்பான் மாதிரியான நாடுகளில் ஊதியம் வந்து குறைவும் செய்யும். அவங்களுக்கு வந்து எக்கனாமி ஜிடிபி க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா minus two, minus one, Russia அதெல்லாம் மைனஸ் த்ரீ பர்சன்டேஜ் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் நூறுரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு சம்பளம் தொண்ணூற்றி ஏழு ரூபா இருக்கும். ஆனால் நம்ம இதில் நார்மலாக வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரம் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வ வளர்ந்து வருகிறது. இன்ஃப்ளேஷனே அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இருக்குது அப்படின்றக்கப்ப நமக்கு ஊதியமும் அந்த அளவுக்கு அஞ்சு பர்சன்டாவது குறைஞ்சது ஊதிய உயர்வு அப்படின்றது தரணும். இப்போ பெரிய எம்என்சிஸ், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இவங்களாமே கூட இன்க்ரிமெண்ட் தருவாங்க ஒரு ஒரு வருஷமும். என்ன எல்லா இடத்துலையுமே இன்க்ரிமெண்ட் அப்படின்னு தருவாங்க. எதனால் இன்க்ரிமெண்ட்னா நம்ம இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த இன்க்ரிமெண்ட் அப்படின்றத தருவாங்கங்க. ஓகே, ஸோ இப்போ பேசிக்காக நம்ம புரியறதுக்கு நம்ம இது நம்ம எடுத்திருக்கோம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல ஃபிஃப்த் pay commission அப்படின்றத போட்டாங்க. ஸோ அப்போ நம்மளுடைய அடிப்படையான ஊதியம் இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு குரூப் டூ ஏ சர்வீஸ்ல வேலை செய்கிறவங்க, சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் அப்படின்ற ஒரு பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை ஊதியம் ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்தது அப்படின்னா ஐயாயிரத்தி முந்நூறுரூவா இருந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்களுடைய அடிப்படை ஊதியம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் அவங்களுடைய ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த பேசிக் பேல one point eight six multiply பண்ணி வரக்கூடிய தொகை இருக்கு இல்லைங்களா, ஒன்பதாயிரத்தி முந்நூறுரூபா அப்படின்றது இருக்கு இல்லைங்களா. ஸோ அதை வந்து என்ன பண்ணாங்க, அதை அவங்களுடைய பேசிக் பேவாக ஃபிக்ஸ் பண்ணி ப்ளஸ் அப்போ வந்து கிரேட் பே அப்படின்னு ஒரு காம்பனண்ட்டை சேர்த்தாங்க, நாலாயிரத்தி முந்நூறுரூவா. ஆல்மோஸ்ட் பாதி இருக்கும், பேசிக்கில் பாதி இருக்கும். ஸோ நாலாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்ற கிரேட் பே சேர்த்தாங்க. இது ரெண்டும் சேர்த்து அவங்களுடைய பேவாக இருந்தது. Basic pay plus grade pay சேர்த்து அவங்களுடைய பேவாக இருந்தது பதிமூணாயிரத்தி அறநூறுவா. நான் சொல்றது எல்லாமே பே தான். டிஏ வந்து அது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். நமக்கு வந்து நிறையா பொருளாதார வளர்ச்சி இருக்குது, இல்லை விலைவாசி ஏற்றம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுவும் அதிகமாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய அடிப்படையான ஊதியம் ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்கள் பணியில் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அடிப்படை ஊதியம் பதிமூணாயிரத்தி அறுநூறு ரூபாயாக இருக்கும். பதிமூணாயிரத்தி அறுநூறு ரூபாய் உங்களுடைய அடிப்படை ஊதியமாக இருக்கும். ஸோ இப்போ அஞ்சாயிரத்தி முந்நூறுரூவாலேருந்து உங்களோட ஊதியம் பதிமூணாயிரத்தி அறநூறுவாயா மாறி இருக்கு. எந்த பே கமிஷனில்? ஆறாவது pay commission இல். இப்போ நூற்றி ஐம்பத்தி ஏழு சதவீதம் உங்களுடைய ஊதியம் உயர்ந்திருக்கு. அடிப்படை ஊதியத்தை மட்டும் வச்சு நம்ம சொல்றது, டிஏவை நம்ம எடுத்துக்காம சொல்றதுங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பதிமூணாயிரத்தி அறநூறுவா இருந்தது. ஏழாவது சம்பள கமிஷன் அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டாங்க. அதுல அந்த பதிமூணாயிரத்தி அறநூறுவாயோட டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் அப்படின்ற ஒரு நம்பரை வச்சு பெருக்கி வரக்கூடிய தொகை முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறா இருந்தது. சரிங்களா? முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறாக இருந்தது. அதுதான் உங்களுடைய அடிப்படை ஊதியம். இதுல இந்த கிரேட் பே அப்படின்ற சிஸ்டத்தை இங்க எடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல கிரேட் பே அப்படின்றது கிடையாது. இவங்களது நம்ம இப்ப நேரடியாக பார்க்கறதுக்கு பதிமூணாயிரத்தி அறநூறுவாலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறுவாயா அதிகமாயிடுச்சு, நூத்தி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் அதிகமாயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைச்சா, ஆனா அந்த அளவுக்குலாம் உயரல. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, பதிமூணாயிரத்தி அறநூறுவாய்க்கு அவங்க வந்து அப்ப வந்து டிஏ வந்து ஒரு நூற்றி முப்பது பர்சன்டேஜ் நூத்தி இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு போடுறப்ப நிறைய வரும். ஸோ அதோட சேர்த்து பார்க்குறப்போ அவங்க லாஸ்ட் பே ட்ரான் வந்து ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய், இருபத்தி ஆறாயிரம் ரூபா இருக்கும். அதோட அதிகமாக இருபத்தி எட்டாயிரம் ரூபா இருக்கும். இருபத்தி எட்டாயிரம் ரூபாயில இருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுவாயா மாற்றிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான், ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் இருக்கும். அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே இருக்கும். என்னன்னா டிஏ புது பே கமிஷனில் என்ன ஆகும் அப்படின்னா ஜீரோலேருந்து திரும்பி ஆரம்பிக்கும். ஸோ டிஏ ஜீரோலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிக்கிறப்ப, செவன்த் pay commission ஆரம்பிக்கிறப்ப ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூறுவா ப்ளஸ் டிஏ எதுவும் கிடையாது. இனிஷியலாக என்ன பண்ணுவாங்க, two percent or three percent D A அப்படின்னு தருவாங்க. ஸோ அந்த டிஏ விலைவாசியை பொறுத்து ஏறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த காம்பவுண்ட் இப்போ சேரும். இப்போ டிஏ வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ், இப்போ ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜாக கூட அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க கூடிய விரைவில். ஸோ அப்போ நம்ம முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுபா வாங்குறோம். அது இல்லாமல் அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், சரிங்களா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது ஒரு பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் வரும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா அப்படின்றது உங்களுக்கு சம்பளம் அப்படின்றது வருதுங்க. ஸோ இப்போ இந்த ஃபேக்டரை வச்சு நம்ம பார்க்குறப்ப ஸோ முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுவாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக கொடுத்தா ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூறுரூபா வரும். ஆனால் இப்போ டிஏ எதுவும் கிடையாது. ஸோ அப்போ பெரிய லெவலில் ஒன்றும் இருக்காது. இந்த டிஏ அடுத்தடுத்த வருடங்களில் அதிகமாகிட்டு போகிறப்ப நம்மளுடைய ஊதியம் அப்படின்றது அதிகமான நம்பர்ஸ் அப்படின்றது வருங்க. ஸோ இது வந்து பே கமிஷனில் ஒரு ஒரு வருஷமும் போன time one point eight six factor வச்சுருந்தாங்க லாஸ்ட்டுக்கு முன்னாடி. லாஸ்ட்டில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் வச்சுருந்தாங்க. இப்போ எந்த ஃபேக்டர் வச்சு பண்ணுறாங்க அப்படின்றது இந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குங்க. இது நான் ஒரு கேடருக்கு எடுத்திருக்கேன், ஒரு குரூப் டூ ஏ சர்வீஸில், அதாவது குரூப் சி சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்னா குரூப் சி, சென் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் குரூப் டூ ஏ, அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ரெக்ரூட் ஆகி உள்ளே போகிறீங்க இல்லைங்களா, அதை வச்சு நம்ம சொல்கிறது. ஸோ இது வந்து pay commission. இது நார்மலாக இப்போ ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுவா வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு மூணு பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபா. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஆயிரத்தி நூறுரூவாயா எடுத்துப்பாங்க. So D A one D A two நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டிஏ வந்து ஜனவரி ஒன்றுக்கு ஒரு டிஏ தருவாங்க, அதே மாதிரி ஜூலை ஒன்றுக்கு ஒரு டிஏ தருவாங்க. இது கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸை வச்சு ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த டிஏவை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து டெரைவ் பண்ணி தருவாங்க. அந்த வச்சு அவங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு அப்படின்றது தருவாங்க. ஸோ முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுவாலேருந்து அவங்களுக்கு ஒரு வருஷத்தில் எவ்வளோ ஊதியம் உயருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத் மூணாயிரத்தி நூறுரூவா, மூணாயிரத்தி இரநூறுவா, கிட்டத்தட்ட ஒம்போதுலேருந்து பன்னெண்டு சதவீதம். அவங்களுடைய டிஏ வந்து மூணு பர்சண்டாக இருக்கலாம், நாலு பர்சண்டாக இருக்கலாம். பழைய கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பத்து பர்சன்ட் நைன்டி பர்சன்டேஜ் டிஏலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிஏ கூட தந்தாங்க. ஸோ ஒரு சில டைமில் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட தரலாம், சரிங்களா. ஸோ இந்த டிஏ உயர்வு அப்படின்றது நம்மளுடைய விலைவாசி உயர்வை பொறுத்து. ஸோ pay commission அப்படின்னாலுமே நம்ம பார்த்தாலுமே கூட இதில் வந்து பெரிய ஹைக் அப்படின்றது ரொம்ப அதிகமான ஹைக் இருக்காது. ஏன்னா ஏற்கனவே கொடுத்துட்டாங்க.
சிக்ஸ்த்து pay commission இல் ஒரு பெரிய ஹைக் இருந்தது. ஸோ அதே மாதிரி செ செவன்த் pay commission இல் ஒரு பெரிய ஹைக் இருந்தது. இப்போ எயித் pay commission இல் அந்த அளவுக்கு பெரிய ஹைக்கெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஒன் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, பண்ணணும் ஆக்சுவலாக. ஆனால் லாஸ்ட் டைம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது ஒன் டென் டுவெண்ட்டி செவன்டீன்லேருந்து தான் பண்ணாங்க. ஸோ அந்த இடைப்பட்ட பீரியடு இருக்குது இல்லைங்களா, ஒரு நைன் மந்த்ஸ் ப்ளஸ் ஒரு டுவெல் மந்த்ஸ், டுவெண்ட்டி ஒன் மந்த்ஸுக்கு இவங்க அந்த இம்ப்ளிமெண்ட், அதாவது நோஷனல் பெனிஃபிட் மட்டும் தான் தந்தாங்க, மானிட்டரி பெனிஃபிட் தரல. யூனியன் கவர்மெண்ட்ல அதை வந்து தந்திருந்தாங்க, மானிட்டரி பெனிஃபிட் தந்திருந்தாங்க. ஸோ அந்த இது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா இந்த நடவடிக்கைகள் எல்லாமே நடந்து இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கூட ஆயிடலாம். ரெண்டாயிரத்தி ஆறுடைய pay commission வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு அரியர்ஸ் எல்லாமே தந்தாங்க. ஸோ இதுவும் இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும், சரிங்களா? இப்போ pay commission நடுவுடனே நமக்கு உடனே நாளைக்கே வந்துருமா, இல்லை இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல வந்துருமா அப்படின்ட்டு நம்ம பொருளாதாரம் சார்ந்த நம்மளுடைய பொருளாதார தேவை சார்ந்த கணக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். ஓகே, இன்னொரு வீடு கட்டிடலாம், இன்னொரு நிலம் வாங்கிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த நடவடிக்கைகள் எல்லாமே நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு டூ இயர்ஸ் ஆகும். ஸோ இதுதான் இப்போதைக்கு ஆரம்பத்தில் இந்த திட்டத்தை பற்றி இப்போ இந்த pay commission பற்றி இருக்கிறதுங்க. ஸோ இதனால் பேரியல் பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் மாறும். ரியல் எஸ்டேட் பயங்கரமாக பூம் ஆகும். இந்தியா வளர நாடு அப்படின்றதுனால ஏதோ ஸ்டிமுலஸ் மாதிரி தான் இது எல்லாமே. ஸோ வளர்ந்து வரக்கூடிய வேகத்தை அதிகப்படுத்துகிறாங்க, நிறைய பேர் கையில் பணம் கொடுக்குறாங்க. அப்போ பர்ச்சேசிங் பவர் வந்து எல்லாருக்குமே நிறைய ஆகிடும், எல்லாருமே எதையாவது வாங்குவாங்க. ஸோ ஒரு எக்கனாமியில் இதெல்லாம் கண்டிப்பாக தேவை தான். இதனால் பெரிய நிதி இழப்பு அரசாங்கத்துக்கு ஏற்படுமா அப்படின்னா, இவங்க எகெயின் இந்த பணத்தை இது எல்லாமே ஒயிட் மணி, இது எல்லாத்துக்குமே டேக்ஸ் கட்டணும், இது எல்லாத்தையும் திருப்பியும் வந்து இவங்க பொருளாதாரத்துக்குள்ளே தான் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதுனால மல்டிபிள் ஆகும். ஸோ ஜிடிபியில் இது நூறுரூபா இவங்க தர்றது வந்து சர்க்குலேட் ஆகி ஒரு ஆயிரம் ரூபாய் அளவுக்கு ஜிடிபியில் அது வந்து போய் சேரும், சரிங்களா? ஸோ இது ப்ரைவேட்லேயும் கொடுக்கணுமானா கண்டிப்பாக கொடுக்கணும், சரிங்களா? எல்லா இடத்துலையுமே கொடுக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸில் ரெண்டாயிரத்தி ஏழில் சேர்ந்தப்ப இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க இப்பையும் இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி எட்டாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா தான் சம்பளம் தந்துட்டு இருக்காங்க. பதினஞ்சு வருஷத்துல எந்த குரோத்துமே கிடையாது. இப்போ இன்ஃபோசிஸ் சிஎஃப்ஓவே சொல்லியிருக்காங்க, பழைய சிஎஃப்ஓவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் கூட கார்பரேட்டில் எம்என்சியில் சம்பளத்தை இன்னும் உயர்த்தாமல் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இது வந்து ஒரு சர்வீஸ் செக்டாரில் ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடியது. இது இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் செக்டாரு, அன்ஆர்கனைஸ்டு செக்டாரு, நம்ம காலேஜஸில் வேலை செய்கிற டீச்சர்ஸு, இவங்களுக்கெல்லாம் சம்பளம் இன்னும் கூட ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் பதினஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா அப்படின்னு தான் சம்பளம் தந்துட்டுருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இது எல்லா இடத்துலையும் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இந்தியா மாதிரியான ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு இது கண்டிப்பாக தேவையான ஒன்று தாங்க. நன்றி.